அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சமீபத்தில் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் நன்றாக சாப்பிட்டு விட்டு ஜும்மா தொழுதுட்டு வீட்டில் படுத்தாங்க. திடீர்னு அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று வஃபாத் ஆயிட்டாங்க. இரண்டு மூணு நாள் தெரியவே இல்லை வஃபாத் ஆனது. அப்புறமே யாரோ ஃபோன் பண்ணி எடுக்கிறேன்னு சொன்ன பிறகு வீட்டுக்கு போய் பார்த்தா, ஒரு மூணு நாள் கழித்து பார்த்தா வஃபாத்தாய் கிடக்குறாங்க. கை காலெல்லாம் ஊதி போய் இப்போ பார்ப்பதற்கே பரிதாபமாக இருந்தான். கடைசியாக போலீஸ்காரங்க வந்து அவங்க கை காலெல்லாம் உடைச்சி கட்டு போட்டு கட்டி கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அடக்கம் செஞ்சாங்க. எல்லாரும் இந்த மாதிரி பரிதாபமாக மூத்தாயிட்டாங்களே என்று எல்லாரும் கவலைப்படக்கூடிய ஒரு காட்சி நாம் பார்த்தோம். வாழும்போதும் நல்ல மூத்து வர வேண்டும், நல்ல முறையிலே வாழ வேண்டும். மரணிக்கும் போதும் நல்ல மரணமாக மரணிக்கணும். நல்லா அந்த மனுஷன் வாழ்ந்தார், சிறப்பாக வாழ்ந்தார்ப்பா, நல்ல அழகான மூத்துப்பா இது, இந்த மாதிரி நம்மளும் மூத்தான்னு ஆசைப்படணும். அந்த மாதிரி நல்ல மரணமாக மரணிக்க வேண்டும். அதுக்கு என்ன வழி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க
ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகைக்கு லேட்டாக வந்தாங்க. வாங்க சொல்லி சஹாபாக்கெல்லாம் காம காத்துட்டு இருக்கிறாங்க, பெருமானார் வரல. எந்த அளவுனா சூரியன் உதி
பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்பீடாக வந்தாங்க. வந்து அவசரமாக சின்ன சூடாக பெருமா தொழு வச்சாங்க. பெருமா தொழு வச்சுட்டு, நான் இன்னைக்கு ஏன் லேட்டாக வந்தேன்னு தெரியுமா, அந்த காரணம் சொல்லட்டுமான்னு கே பெருமா கேட்டு
சொன்னாங்க, நேற்று இரவு நான் தஹஜ்ஜத் தொழுதேன்.
லேசாக அப்படியே கண்ணை இருந்துட்டேன். ஃபைதன் அன பிரப்பி தபாரக வ தஆலா ஃபி அஹ்சனி சூரத்தின். அப்போ நான் என் ரப்ப ரொம்ப அழகான உருவத்தை நான் மௌலாவை பார்த்தேன், நான் அல்லாஹ் தஆலாவை பார்த்தேன். ஃபகால யா முஹம்மத், அப்போ அல்லாஹ் என்னை கனவுல முஹம்மதேன்னு கூப்பிட்டான். நான் ரப்பி ரப்பை ரப்பை ரப்பே என்ன என்ன அதான் ஹாஜிராய் ரப்பேன்னு சொன்னேன். அப்போ அல்லாஹ் தஆலா சொன்னான், ஃபீம யக்தஸமுல் மலவுல் ஆலா, மலவுல் ஆலா என்ற உயர்ந்த இடத்திலே உள்ள மலக்குமா என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா கேட்டான். நான் அதிரி ரப்பி, தெரியாது ரப்பேன்னு நான் சொன்னேன். அல்லாஹ் திருப்பி இதே கேள்வி மூணு தடவை கேட்டான்.
இதே பதில் நான் சொன்னேன்.
ஃபவதா கஃப்.
திஃபைய ஹத்தா வஜத்து பர்தன் நாமலத்தி பைன சதிய. அல்லாஹ் தன் தன் திருக்கரத்தை என் நெஞ்சு மேல அல்லாஹ் தஆலா வச்சான். அந்த கையுடைய கூழ் குளிர்ச்சி அப்படியே என்னுடைய நெஞ்சுக்குள்ள அப்படியே ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு, ரொம்ப கூலா இருந்துச்சு. ஃபலிம்து குல்ல ஃபதஜல்லாலி குல்லு ஷைஇன், எனக்கு எல்லா வஸ்துக்களும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு வயசுல ஃபலிம்து மாஃபி சமாவாதி வல்லல், வானம் பூமி எல்லாமே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அல்லாஹ் அதை திருப்பி அதே கேள்வி கேட்டான், மலவுல அலாவுல மலக்கு என்ன பேசிக்கிறாங்க? நான் சொன்னேன், ஃபில் கஃபாராத், எதை கொண்டெல்லாம் பாவங்கள் மன்னிக்கப்படும், இந்த உம்மத்துடைய பாவத்தை அல்லாஹ் எதை கொண்டெல்லாம் மன்னிக்குவான் மன்னிக்குவான்னு மலக்கள் பேசிக்கிறாங்கன்னு சொன்னான். அல்லாஹு தாலா மாஹுன்ன என்ன அவைகள் அல்லாஹ் தெரியாத மாதிரி கேட்டான். நான் சொன்னேன், மஷியுல் அக்தாமில் ஜமாஅத், ஜமாஅத் தொழுகையின் பக்கம் நடந்து போகுவது. இரண்டாவது ஒரு ஜுலூசு ஃபில் மசாஜி பாத ஸலாத், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் சிறு நேரம் பள்ளிவாசலே உட்கார்ந்து இருப்பது. இஸ்பாகுல் உலூஹி ஃபில் மக்ரூஹாத், எம்ப குளிர்ச்சியா நேரங்களிலேயும் ஒருவை பரிபூர்ணமாக செய்வது. அல்லாஹ் திருப்பி கேட்டான், வேற என்ன விஷயம் பேசிக்கிட்டாங்க, எதை கொண்டெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான்னு கேட்டாங்க. ஃபகுல்து இதாமுத்தாம், ஏழைகளுக்கு உணவளிப்பது. வலீனுல் கலாம், எல்லா இடத்திலையும் மென்மையாக பேசுவது, யாரையும் கடினமாக சிடு சிடுன்னு பேசாம எல்லாத்திட்டையும் மென்மையாக அமைதியாக பேசுவது. வஸ்ஸலாத்து பில்லைலி வன்னாசு நியாம், இரவிலே மக்கள் எல்லாம் தூங்கும்போது இருந்து தொழுவது. இந்த ஆறு விஷயங்களை கொண்டு அல்லாஹு தாலா இந்த உம்மத்துடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னிப்பான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். நபியே, நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இந்த துவா ஓத மறந்த நபி, இந்த துவா ஓதுங்க நபியே. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபஅல ஹைராத் வ தர்கல் முன்கராத் வ ஹுப்பல் மசாகீன், நன்மையான செயல்களை செய்வதையும் தீமையான காரியங்களை விட்டு விடுவதையும் மிஸ்கீன்களை பிரிய வைப்பது என கூடிய அல்லாஹ் என்று துவா கேளுங்க நபியே என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி கொடுத்தான். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃப் வருது, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலான்னு அறிவிக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் திர்மிதியில வருது, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலான்னு அறிவிக்கிறாங்க.
அந்த ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இந்த ஆறு விஷயங்களை செய்கிறார்களோ, மன் ஃபஅல தாலிக ஆஷ பிஹைரின் வ மாத்த பிஹைரின், அவர் வாழும்போதும் நல்ல முறையிலே வாழ்வார், மேலும் நல்ல முறையிலே மரணிப்பார் என்பதாக பெருமானார் சொல்லிட்டு, வகான மின் ஹதியதிஹி கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அவர் அன் ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுத்தால் எப்படி அந்த குழந்தை அன்று பிறந்த பாலகன் எந்த பாவமும் இல்லாமல் இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடுவா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாருங்க, ஈஸியான விஷயங்கள். தொழுகைக்கு பின்னாடி பள்ளிவாசல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து திக்ருல உட்கார்றது, தொழுகைக்கு நடந்து வருவது, நல்ல முறையிலே உணவு செய்கிறது, நம்மால் முடிந்தளவு அடுத்தவருக்கு உணவளிப்பது, எல்லா இடத்திலும் மென்மையாக பேசுவது, இறுதியாக இரவிலே எழுந்து தொழுவது, இந்த ஆறு விஷயங்களை கொண்டு அவர்கள் ஆச பிஹைரின் மாத்த பிஹைரின், நல்ல முறையிலே வாழ்ந்து நல்ல முறையிலே மரணிப்பா என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி கொடுத்ததாக முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க. எவ்வளோ ஈஸியான முறை பார்த்தீங்களா? அதனால தான் நம்ம நல்ல பெரியவங்களை பார்த்துருக்குறோம், எல்லாரும் அவங்களுக்கு பள்ளிவாசல் பக்கம் சீக்கிரம் நடந்து போயிடுவாங்க. தொழுவு முடிஞ்சு எல்லாரும் போன பிறகு கொஞ்சம் அமர்ந்துக்கல்ல உட்காந்துருப்பாங்க. யார் பள்ளிவாசலுக்கு முந்தி வர்றாங்களோ அதே மாதிரி கடைசியாக பள்ளிவாசல் விட்டு போகிறாங்களோ, அல்லாஹு தஆலா வாழும்போதும் சிறப்பாக ஹமீதாவா புகழப்பட்ட வாழ்வா அல்லாஹ் வாழ வைப்பான். மரணிக்கும் போதும் அல்லாஹு தஆலா நல்ல மரணமாக மக்கள்லாம் பார்த்து இந்த மாதிரி மரணி நாங்களும் மரணிக்கிறோமே ஆசைப்படுற அளவுக்கு அல்லாஹு தஆலா நல்ல மரணத்தை கொடுப்பாங்கிறத நம்ம எத்தனையோ பெரியார்கள் மூலமாக பார்க்குறோம். நாம அல்லாஹு தாலா நமக்கும் இப்படிப்பட்ட பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அல்லாஹு தாலா நம்மளுக்கெல்லாம் நல்ல மரணங்களை, புகழப்பட்ட மரணத்தை அல்லாஹ் நசீபாக்கியல் புரிவானாக. எல்லா விதமான அகால மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்ம எல்லாம் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.